இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் பாருங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பாருங்க. எக்ஸ்போர்ட் லங்கா எனும் இந்த புதிய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுலயும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்தும் வந்து கொண்டிருக்கும். அமைச்சர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆலோசனை வழங்கிய ஜனாதிபதி இரவு பத்து மணிக்கு பின்னர் தான் பயணங்கள் செல்வதில்லை எனவும் தனது இந்த பழக்கத்தை பின்பற்றுமாறு அமைச்சர் சஜித் பிரேமதாசவிடம் கூறியதாகவும் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை தடாகம் அரங்கில் நேற்று நடைபெற்ற கலாபூஷணம் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். கலாசார அமைச்சு ஒழுங்கு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் சுகவீனம் காரணமாக துறைக்கு பொறுப்பான அமைச்சரான சஜித் பிரேமதாச கலந்து கொள்ளவில்லை. அங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி சஜித் பிரேமதாச பற்றி கருத்து வெளியிடுகையில், தற்போதைய அரசாங்கத்தில் இருக்கும் மிகவும் திறமையான, நேர்மையான, பாடுபட்டு உழைக்கக்கூடிய மற்றும் நற்குணங்களை கொண்ட அமைச்சர் சஜித் பிரேமதாச என நான் நம்புகின்றேன். சுகவீனம் காரணமாக அவர் இன்று இங்கு வரவில்லை. அவர் இங்கு இல்லை என்றாலும் கலாசார அமைச்சு கிடைக்க வேண்டிய தகுதியானவருக்கே அந்த அமைச்சு கிடைத்துள்ளது. அமைச்சர் சீக்கிரமாக குணமடைய வேண்டும் எனவும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் எனவும் பிரார்த்திக்கிறேன். கௌரவ ஹேமா பிரேமதாஸ் அவர்களே, நான் கடந்த நாட்களில் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடியாடி வேலை செய்ய வேண்டாம் என சஜித்திடம் கூறினேன். அவர் அமைச்சரவை கூட்டங்களுக்கு வருவதில்லை. காரணம், அவர் கொழும்பில் இருப்பதில்லை. காரணத்தை கேட்டால் நான் கொழும்புக்கு வரும்போது இரவு ஒரு மணி இரண்டு மணி என்பார். இரவு பத்து மணிக்கு மேல் பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என பல முறை அவருக்கு கூறியிருக்கிறேன். இரவு பத்து மணிக்கு மேல் பயணங்களை மேற்கொள்வதில்லை என்பது எனது அதிகமாக அங்குமிங்கும் ஓடியே அவருக்கு சுகவீனம் ஏற்பட்டுள்ளது. கலாச்சார அமைச்சரான சஜித் இந்த நிகழ்ச்சியில் இல்லாமல் இருப்பது பெரும் குறையாக தெரிகிறது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
முடிவுக்கு வரும் மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் பயணம். ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச போட்டியிட்டால் மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் பயணம் முடிவுக்கு வந்துவிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் குமார வெல்கம தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன இனிமேல் ஜனாதிபதியாக வருவதற்கு தகுதியற்றவர் என்பதால் பொருத்தமான வெற்றியை உறுதி செய்ய நாட்டு மக்களின் மனதை வெல்லக்கூடிய ஒருவரை ஜனாதிபதி வேட்பாளராக மஹிந்த ராஜபக்ச களமிறக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக கோத்தபாயவை களமிறக்க மஹிந்த முடிவெடுத்துள்ளார் என்று எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. உண்மையில் கோத்தபாய களமிறக்கினால் படுதோல்வியை சந்திப்பார். தமிழ் முஸ்லிம் மக்களின் வாக்கு அவருக்கு கிடைக்காது. சிங்கள மக்கள் மத்தியிலும் அறுபது வீதமானோர் அவரை எதிர்ப்பார்கள். எனவே மஹிந்த தனது முடிவை மாற்றியமைக்க வேண்டும். இல்லையேல் மஹிந்தவின் அரசியல் பயணம் முடிவுக்கு வந்துவிடும். ராஜபக்ச குடும்பத்தில் மஹிந்தவே நல்லவர், நேர்மையானவர். ஏனையவர்கள் ஊழல் மோசடிகள் மற்றும் கொலைகளுடன் தொடர்புடையவர்கள். இப்படியானவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் முழு நாடும் கொதிப்படையும். மஹிந்தவின் நல்ல குணத்துக்கு அவர்தான் மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும். ஆனால் நாட்டின் தற்போதைய அரசியலமைப்பின் பிரகாரம் அவர் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது. எனவே ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் சகல பங்காளி கட்சிகளும் ஒன்று கூடி பொருத்தமான ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மற்றும் ஒரு செய்தி.